14 ஆண்டுகளாக சாலையின்றி தவித்து வந்த மக்களுக்கு ரூபாய் 9.5 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க பூமிபூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 22வது வார்டு பகுதியில் சீனிவாசன் கார்டன் பகுதியில் கடந்த 14 ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் மக்கள் சிரமப்பட்டு வந்தனர். இதையடுத்து ஓசூர் தொகுதி சட்டசபை தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சிமெண்ட் சாலை அமைக்க ரூபாய் 9,50,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இப்பணிக்கான பூமிபூஜை நேற்று நடைபெற்றது. ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, 22வது வார்டு கவுன்சிலரும் பொது சுகாதார குழு தலைவருமான என்.எஸ். மாதேஸ்வரன் அவர்கள் முன்னிலை வகித்தனர். ஓசூர் தி.மு.க. எம்.எல்.ஏ. ஒய் பிரகாஷ் தலைமை வகித்து பூமிபூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். நிவர்த்தி செய்து கொடுப்பதாக உறுதியளித்தனர். தி.மு.க. மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், முனீஸ்வர் நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் பிரகாஷ், கவுன்சிலர் வெங்கடேஷ், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, தி.மு.க. நிர்வாகிகள் ராமச்சந்திரன் உட்பட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.